ஏய், இப்படி வா, இப்படி. அவன் யாரு எவரு என்ன ஏதுன்னு டீட்டெயில் மொத்த இப்போ வர இல்ல பத்திரகாளி ஆயிடுவேன்.
அது ஆ ஐயோ, நான் சோல் தேத்துனாட்டா குத்துக்கு. சரி உக்காரு உக்காரு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, அப்புறம் எங்க குடும்ப விஷயம்
சரி ஆ தேவடியா.
சொல்லு. என்ன ஏதுன்னு டீட்டெயில் மொத்தம் டீட்டெயிலாக சொல்லு. யார் அவன், என்ன ஏது, சமாசாரம் என்ன எல்லாம் சொல்லு.
ம் ம் மற்ற சொல்லு.
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
ஆ அவரா?
அவரு
அவரா? ஏ என்ன போ போ.
அவரு சொல்லு.
அவங்க சொல்ல போதெல்லாம் அவங்க மாட்டேன். எங்கடா போற?
நீதான் போகணும். சாரி சாரி.
அவரா?
என்ன நீ பேசுற? என்ன பேசுற? ஏன்னா உண்மையை சொல்றியா? நீ உண்மையை சொல்றியா?
தாண்டா சொன்னேன்.
என்ன உண்மை அது? என்ன உண்மை? இது உங்க அம்மா குத்தாங்கிறாங்க போற யாரும் தெரிஞ்சா? நீ போறது வந்து தெரிஞ்சா யாருன்னா? சும்மா நீ பேசுற நீ
பூனை பார்த்தா பூனை பார்த்தான்னு
என்ன தப்பே சொன்ன?
கூடவே பீடியை வச்சுக்கணும். நான் சவுத்து பார்த்துக்கிறேன்.
மா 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 நானா பண்ணா
என்ன நான் வார்த்தை கூட தெரியுமா? மனசு
ஏன்
குத்துதா? என் ஊசியில் சொல்லிவிட்டுனா என்னம்மா?
மேல மினுக்கு உள்ள தொடுக்குத்தான்.
தொடுக்கே தொடுக்கே பின்னாடி வரும்.
ஏய், அவன் கூட என்ன பேசியிருந்த?
சும்மா பேசிட்டேம்மா, எதுவுமே பேசல.
என்ன சும்மா என்ன பேசுவேன்? ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஒரு அறியாத பொண்ணு. என்னடா குஞ்சு கிடக்குற?
எல்லாம் கால் ஊசின்னு சொஞ்ச வேற ஒண்ணு நான் பார்க்கல. நான் என்ன பார்க்குற அளவுக்கு என்ன இருக்குது?
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆம்பளை பையன் கிட்ட ஒரு அறியாத பொண்ணு பேசணும் பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க.
அம்மா, நான் எதுவுமே பேசல.
இந்த ஊர்ல சொல்லியா கொடுக்கணும். கதை கதையா போகுது அந்த மகளிர் கோயில் மீட்டிங்லாம்.
ஓ, என்னென்ன கதை பேசுறாங்க தெரியுமா?
பாக்குற கண்ணுக்கு தவறா தெரியும். நான் என்னெல்லாம் சொல்றது?
என்னென்ன கதை பேசுறாங்க தெரியுமா? ஹரிச்சந்திரா, வாலி மோசம், கும்பகர்ணன், ராவணன், இவனு எல்லாம் பேசுறாங்கம்மா. ஆ மற்ற கதைலாம் ஆ
கதைன்னா அந்த கதை இல்லடா. இந்த மாதிரி ஒரு அறியாத பொண்ணு பேசுறாளோ, ஐயோ அந்த பொண்ணு அந்த பையனை வச்சுங்குதா.
ஆ அது பேசுறா கூட பரவாயில்லையா, இன்னொன்னு பேசுறாங்களே இந்த தேவடியா வளர்ப்பு சரியில்லை, அதனால தான் அந்த பொண்ணு அது போய் பேசுறாங்க.
முடிஞ்சிருச்சு. என்ன
உண்மை சத்தியம் விட்டுன்னு அந்த ஆயா பேசி பாரு, கேட்டு பாரு.
முட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆயா கண்ணாடி ஆயா, நீ பேசல நீ பேசுனா பாரு, குஞ்சிச்சு பாரு. பாத்தியா நான் சொன்ன பாத்தியா?
அப்படிலாம் பேச மாட்டாங்க.
ஓ பேசுனாங்கம்மா.
ஒரு காரணம் இருக்கணும். இவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
மோ நம்மளே ஒரு காரணம் தான் மாக்கிறான். 3 ரோடு திரும்புற காரணம் இல்ல.
காரணம் இல்லடா.
ஆ ஐயோ நீ அடிக்காத, நான் சும்மா தாங்க.
அப்பா எங்கன்னா வாயில அடிச்சுன்னு போயிடலாம். அவன் கூட என்ன பேசியிருந்த?
அம்மா சும்மா நம்ம பேசிருந்தேன்.
ஐயோ என்ன மென்டல் ஆக்காத பார்.
லூஸ் ஆக்குறாவோ. நான் பேனர் வச்சுக்கிறேன் டைட் பண்ணி.
மூடு. இது எங்க ஃபேமிலி.
அப்ப நான் யாரு?
நீ
ஏய் என்ன அவன் நம்ம ஃபேமிலில வந்து சேரவனுங்க அவனு.
நான் யாருமா? திடீர்னு இப்படி சொல்லிட்டேம்மா.
ஐயோ
ஒரு அண்ணன் தம்பி கூட வேணாமா, ஒரு மாமா கூட தேவையில்ல, ஒரு சித்தப்பா பெரியப்பா அப்படி வச்சுக்கலாம்ல.
இவளுக்கா?
கடைசி வரைக்கும் கத்தலப்பா.
பரவாயில்ல, என்ன மாட்டேன்னு
அதான் கெதி கட்ட நாய பெருமை கொடுக்குவான்.
நான் போய் அன்னைக்கே வருவேன். ஏன்னு கேள, டைலர் துணி தைக்க மாட்டேன், நான் முன்னாடியே வந்துடுவேன்.
அதுக்கு இல்ல, அது பொங்க சொத்து முடியாது தூக்கி லாகி.
ஆ
எதுக்கு லாகியா?
நான் என்ன துணி முடுவா தூக்கி.
ஒண்ணுமே கிடையாதுடா, ஒண்ணுமே இருக்காது.
ஆமா
பாப்பா அவன் கூட என்ன பேசின்னு இருக்க?
ஒரு தேவையா
டேய்
ஏ
மாரி அது விடு.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஆம்பளை பையன் கூட பேசணும் தப்பா பேசுவாங்க, லைஃபே ஸ்பாயில் ஆயிடும்.
அம்மா பாக்குற கண்ணுல தான்.
ஏமா பாயில பண்ற? பெட்ஷீட்ல பண்ணு. ஏன் பாயில பண்ற?
ஏ பாயிலடா, ஸ்பாயில் மீன்ஸ் வீணாயிடும்.
நீ தான் சொன்னப்பா.
வாழ்க்கையா வீணாயிக்கிற.
அது முதல்ல சொன்ன வீணா என்ன அந்த ஆயாக்கு தெரியுமா ஃபைல்? நாங்க ஆயாக்கெல்லாம் தெரியுற மாதிரி பேசணும்.
எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
அதுக்கு என்னன்னா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும்.
ஆமா ஐயா மன்னிச்சிருங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
சரிப்பா, எவ்வளோ பேய்க்குதோ அவ்வளோ கேசிங்கப்பா.
ஆமா எதுனா திக்கி திக்கி. ஆமா கொஞ்சம் எனக்கு எப்படி சொல்றது தமிழ் அவ்வளோ தெரியாது. இவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ தெரிலன்னா அவ்வளோ துண்டு கேசிங் பண்ணுங்க. அவ்வளோதான். அம்பாவுக்கு தெரியல அவ்வளோ பிடிக்குமா அவ்வளோ பிடிச்சிங்கப்பா.
ஆமா எதில் விட்டு நான்?
அதில் தான்.
ஆ வேணாண்டி, அவங்க கூட பேசாத, தப்பா பேசுவாங்க. அப்படி என்ன பேசியிருந்தேன்? ஏய் டென்ஷன் பண்ணாத என்ன சொல்லு, என்ன பேசுறது சொல்லு சொல்லு.
மாமா மா cool cool cool, please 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 please. BP ஏத்த, பிபி ஏத்த. ஐயோ அம்மா, எனக்கு பிபி ஏத்துமா.
மூடிட்டேன். சொல்லு சொல்லிடு சொல்லு.
அம்மா நான் எல்லாம் உண்மையும் சொல்லிடுறேம்மா. என் மேல கோவப்படக்கூடாது, என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாதும்மா.
யாருமே உண்மை சொன்னா கோவப்பட மாட்டாங்க. நீ தைரியமா சொல்லு. கொட்டை வேற கட்டிங்கிற, தைரியமா சொல்லு.
என்ன பண்ண
ஏ நீ சொல்றியா? அவன் ஏன்டி அந்த கொட்டை கதைக்கெல்லாம் போறீங்க? என்னடா இந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்கணும்?
சுச்சுவேஷன் அப்பா, சுச்சி கொடுப்பா.
இந்த சீன் என்ன சீன்? கொட்டை கதை பேசுறீங்க என்னப்பா?
இந்தாம்மா சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் என்ன அவுது எந்த இல்லை.
வேணாண்டா.
சொல்லு, என்ன பேசுன டீட்டெயில் மொத்தம்.
அம்மா
இப்படி முன்னாடி வா சொல்லு. அந்த அங்க போகாத, அது அப்படி பல்ட்டி அடிக்குது அது. முன்னாடி போ.
பல்ட்டி அடிக்குது, இங்க அடிக்குது.
அம்மா, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
காதலா காதலா, இந்த காதலா நாடே கெட்டு விட்டடா காதல். அது எந்த பஸ்ஸில் வந்தா டயரு கீச்சு கடாது, கீச்சு கடாது. பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்து எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி புரியலாடா. அது உள்ள ஃப்ரீயா வந்து
நான் நிஜமா சொல்றேன், நல்லாவே இருக்க மாட்டேன்.
வந்து பாரு, நாட்டமே வராது.
அவனை லவ் பண்றேன்னு சொல்றியே, அவனுக்கு ஊடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா? அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
ஏமா இதெல்லாமா முக்கியம் காதலுக்கு?
அவன் ஒரு குடிக்காரன்டி,
ஒரு குடிகாரன்.
குடிக்கல மாட்டாருமா, குடிக்க
அவன் குடிப்பான்.
ஆ
மாட்டாரு,
எதுனா போய் சொல்லி அவளுக்கு பிடிச்சி நேரு.
ஆ சரி சரி.
குடிக்கல மாட்டாரு. எந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இல்லம்மா.
ஓ தண்ணி குடிக்கிறாமாவா, டீ குடிக்கிறாமா, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாமா, ஹார்லிக்ஸ்
டீ எல்லாமே டீ இதெல்லாம் நல்ல
வேணாம் சாமி.
குடிக்கிறாமா, குடிச்சிக்கினே இருக்கிறாமா.
பழக்கம் தானே, இதெல்லாம் நல்ல பழக்கம் மேச்சு.
எப்படி மாத்திட்ட பாத்தியா? நான் ஏதோ ஒரு பொய் சொல்லி கலக்கலான்னு பார்த்தேன். டீ குடிக்கிறாமா? ஐயோ ஐயோ கடவுளே, வேணாம் சாமி. யாருன்னா அடுத்து என்ன சாப்பிடுறேன்னு கேட்டால எவ்வளோ?
ஆயா ரொம்ப பேசுறீங்க, வேணா விட்டுரு. எங்க அம்மா லவுடி மாதிரி.
யார் என் கண்ணியா? மாமா, இந்த சரௌண்டிங்ல யாரா என்ன திட்ட போறாங்க பார்த்துன்னு.
ஆமா ஐயா,
நல்லா வாழ்ற இடமா இருக்கிறேன்.
பத்திரமா பாத்துக்கா. கொம்பு கொம்புக்குதா?
நான் என்ன சொல்றேன், அவன் தேவையில்லை, நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
அம்மா எனக்கு அவர் தான் வேணும்னு அவருக்கு தான் திருமணம் செஞ்சு அவர் கூட தான் வாழ போறேன்.
வேணாடி,
ஏமா
திருந்தாது.
பாத்திரம் மறைச்சு பிச்சு போடணும், கோத்திரம் மறைச்சு பொண்ணு எடுக்கணும்.
எப்படிமா 1060 பேசுறது அப்படியே பேசுறியம்மா?
எனக்கு ஒண்ணு புரியல எனக்கு.
வேணாம் சாமி, தகுதியோடு பழகணும்.
ஏம்மா வேணான்றீங்க அவரை? நம்ம தகுதி காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார பார்த்து தகுதி தகாத பார்த்து வரதுமா, தானா வரது காதல்.
கரெக்ட். இந்த காதலுக்கு மழைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன புரியல?
இந்த மழை இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஜாதி அந்த ஜாதியான்னு தெரியாது.
ஆ ஆ ஆ
அது எங்கனா ஒண்ணு பேஞ்சிட்டு கூடும். அதே மாதிரி தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா, சாப்பாக்குறான் கற்பாக்குறான், லொபுக்குன்னு வந்துடும்.
ஏ வாய மூடு.
என்ன உனக்கு கூட வந்துச்சா?
ஆமா, வேணாம் வேணாம். எனக்கெல்லாம் லவ் ஒரு நேரத்தில் குட்டியே பறந்துக்கணும் வரும்.
வரும் பாரு, சவு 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 சவா வரும்.
வேணா, நான் சொல்றது கேளு.
முடியாதும்மா, எனக்கு அவர் தான் வேணும்னு அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அடங்காது, ஒத்த பட்டுதான் சாவும்.
எனக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுங்க,
ஒரு வயசுல பெரியவங்க சொல்றாங்கன்னா கேட்கணும்.
ஆமா
எனக்கு அவர் தான் வேணும்.
நான் இவ்வளோ தூரம் ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குமா?
ஆயிருமா, முக்காவர் கூட ஆயிரும். இறங்கி பேசுறாங்க அந்த அம்மா.
ஏன் அப்பவே சொல்லியிருக்கணும்.
ஆ
ஒரு பெற்றோர்கள் வயசுல பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி விஷயம்ப்பா இது நடக்குது
நான் லவ் பண்ண போறேன்பா, என்னப்பா நீ?
காதலி லவ் பண்ண
அப்படிலாம் இல்லடா. டே குடும்பத்துக்கு அடுத்த பையா எப்படின்னா, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு என்ன பண்ணணும், ஒரு பெற்றோர்கிட்ட பெற்றோர் மாதிரி நடந்துக்க கூடாது. ஐயோ
அவனே திறக்கிறான், அவனே பாக்குறான்.
நான் என்ன நான் தான் போனான்.
அவனே முடியாது.
குட்ரி அவன் சாப்பிடுற.
எதுக்கு ஹாஸ்பிட்டல் நின்னுங்கிறான்? இரு, எதுக்கு ஹாஸ்பிட்டல் நின்னுங்கிறான்?
சாப்பிடுறது யாரு
அதான் நானே தரகிறேன், நானே போடுறேன். நீ ஏன் கவலைப்படுற? என் வேலையை நான் செய்யறேன்,
என்னடி
பிறகுறிய புல்லாதான்
என் வேலையை நான் செய்யறேன்.
நானே ஃபீல் பண்ணல, நீ ஆண்டி
ஆ போதுமா?
அப்படி பேசக்கூடாது. ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லணும்,
ம்
நீ யாரு?
அப்பா இந்த மாதிரி விஷயம் இருடியா, நான் பேசும்போது ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் தாலி இறக்குறீங்க? கொஞ்சம் கேப் விட மாட்டேங்கிறாங்கம்மா. எதுல விட்டேன்?
அதில் தான்.
அந்த மாதிரி ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா, அப்பா இந்த மாதிரி விஷயம், ஒரு பையன் துரத்திங்க வரான், அந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்றான், என்ன ஏது கேளு, அவன் நல்லவனா கெட்டவனா அவங்க வீட்டுல போய் விசாரிப்பா, இந்த மாதிரி விசாரிங்கம்மா.
ம் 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 இந்த நல்ல பையனா இருந்தா நான் லவ் பண்ணிட்டாப்பா சொல்லுப்பா.
அம்மா அவரு என்ன?
நிஜமா ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகுறது நல்லதுதான்.
ம்
ஒரு வயசுல பெரியவங்க யார் இருக்கிறாங்க, அவங்களாம் அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க, அதனால அவங்க கிட்ட சொல்யூஷன் கேட்கணும்.
ஆமாம், சொல்யூஷன் 5 ரூபாய்க்கு விற்கிது, வாங்கி வச்சுக்கோ.
போ போ ஓட்டிக்க போ.
அம்மா அவரு காதலிக்கலம்மா, நான் தான் அவரான முதல்ல நான் காதலிக்கிறேன்னு சொன்னேன்.
வேணாம் வேணாம் பாப்பா, அவன் தகுதி வேற, நம்ம தகுதி வேற.
வாய மூடுமா. தகுதி தகுதி தகுதின்னு சொல்றீங்க, என்ன தகுதியை கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
ஆஹா, நெட்ட ஆரம்பிச்சு போச்சு.
முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியோட நீங்க இந்த அரண்மனைக்கு தாலி கட்டி அதை நினைச்சு பாருங்க. அதை
ஐயோ கொஞ்ச நேரத்துல போயிட்டு இருக்குமே, கால கால போயிட்டு இருப்பேன்டா.
ஐயோ, அது பரப்புனா பரவ சேர் வாங்கிட்டு இருக்கும். நான் சேரை காப்பாற்றிருக்கேன்.
என்னடி பேசுற?
என்ன பேசுறீங்க நீங்க?
நல்லா சிந்தித்து பேசு.
ஒன்னி வரல, எப்படிப்பா பேசுறது?
என்ன பண்ற?
நீ தான் சிந்திச்சு பேசுன.
ஐயோ கொஞ்சம் அப்படி ஒரு இம்மி. அம்மா நீ கூட வரவ சரியில்லைம்மா, நேரம் அமைதியா இருந்துட்டு இப்ப என்ன கல கல கலன்னு.
என்னன்னு தெரியல, உன்னை பார்த்தா சிரிச்சுங்க, ஏதோ
வேணாம் சாமி.
எனக்கு அவர் தான் வேணும், நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
கனெக்ஷன்.
தகுதி தகுதின்னு கேக்குறேன், நீ என்ன தகுதி பத்தி நீங்க கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்க?
என்ன என்ன
முதல்ல எந்த தகுதியில நீங்க இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டின்னு வந்தீங்க அதை நினைச்சு பாருங்க.
என்னடா என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
ஆமா, ஊர் ஊரா கரகாட்டம், ஊர் ஊரா கரகாட்டம் அடிக்கணும், நாட்டி அடிக்கணும்.
நினைச்சா ஈரமாகவும் அவனுக்கு தெரியாது.
அது 5க்கோ 10க்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோன் வச்சுக்கணும், உசுறு வச்சு எப்படி எப்படிலாம் 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு எப்படிலாம் இருந்தாங்க சொல்றான்.
எங்க அம்மா ஊட்டாண்ட ஊடு ஊட 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு ஆடி இருந்தாங்களா? சவு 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 ஆடி இருந்தாங்களா?
அப்படியா?
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆடி இருந்தாங்களா?
அதுதானே சோறு.
அப்புறம் பைபாஸ் பைபாஸ் ஆடி இருந்தாங்களா? எங்க அம்மா எல்லாத்தையும் ஆடுற ஆளா எங்கம்மா?
ஆமா ஆமாண்டா.
இல்ல ஏர்ல போய் ஆடி இருந்தாங்களா?
எந்த ஆட்ட காட்சிக்கு போய் பைபாஸ்ல ஆடுறா?
ஏன்
எந்த ஆட்ட காட்சி போய் இப்ப என்னது என்ன தோப்பு நம்ம
சவுக்கு தோப்பு
சாவு தப்பு.
வாயில கூட வர மாட்டேங்குது.
போறோம், பக்கத்துல இருக்கான் சவுக்கு தோப்பு, பக்கத்துல உனக்கு சரி.
வாயில சவு தப்பு.
அந்த மாதிரி இடத்துல எந்த ஆட்டக்கா என்னன்னா தான் கதை கலருவாங்களோ, இவங்களாம் எப்படி பூடுவாங்களோ.
எவனா கூட்டம் போய் ஆட வச்சா ஆடிட்டு தான் வரணும்.
நான் என்னன்றேன், அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான். நீ என்ன சொல்றது? அதை எங்க அப்பா சொல்லட்டும், நீ என்ன சொல்றது?
சூப்பர்ப்பா.
என்னடி எதுக்கு வர?
ஆமா, இந்த தாலி யார் போட்ட பிச்சை? நான் போட்ட பிச்சை. கருப்பு போயிட்டு எங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆயுதுங்க. அந்த என்ன நின்று கிடக்குற
எப்படியா எப்படி ஆயிட்டாங்க, எப்படி ஆயிட்டாங்க? அப்படி ஒண்ணு ஆயில.
எப்படியோ ஒண்ணு ஆயுதுங்க வந்தாங்க. ஏதோ பாவத்தை பார்த்து ஒரு பெண் மனசு, ஒரு பெண்ணுக்கு தான் நம்ம அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு பாவத்தை பார்த்து திருமணம் சேர்ந்து அரண்மனை கொண்டு மகாராணி ஆக்கி வச்சேன். என்ன வந்து நீ கேள்வி கேட்கற, நீ யார் என்ன கேள்வி கேட்கறது?